ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி நேர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களுடைய அமைப்பானது எப்படி அமைப்பெற்றிருக்கு, அதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் தரப்போகுது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த அம்மன் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கன்னிராசி நேர்கள்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே நேர்மையானவங்க, உண்மையானவங்க. மற்றவங்களுடைய மனசு புண்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயமே பண்ணவே மாட்டாங்க, எந்த ஒரு சொல்லுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு கோவமே வராதுங்க. அவங்க கோவப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அவங்கள நீங்கள் கோவமாக பார்த்துருக்கவே முடியாதுங்க. அவங்களுக்கு கோவம் அப்படிங்கிறது சுத்தமாக வராது. எப்பயுமே ஸ்மைலி ஃபேஸோடு தான் அவங்க காணப்படுவாங்க. எல்லா விஷயத்தையுமே ரொம்ப ஜாலியாக எடுத்துக்குவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பொறுமைசாலிங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி போய் நின்னீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனையை மறக்கிற அளவுக்கு அவங்க அவ்வளோ பேசுவாங்க. அந்த விஷயங்களை நீங்கள் கேட்டு சந்தோஷப்படுவீங்க. அந்தளவுக்கு காமெடியான ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாங்க. எவ்வளோ விஷயம் நடந்தாலுமே அதை பெருசாக பொருட்படுத்திக்கவே மாட்டாங்க. மற்றவங்களையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ரொம்ப கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். டக்குன்னு வந்து கனெக்ட் ஆக மாட்டாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, அவங்க கன்னிராசி நேயர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா டக்குன்னு ஒருத்தங்கக்கிட்ட வந்து செட் ஆக மாட்டாங்க. கொஞ்ச நாள் கேப்புக்கு அப்புறம் தான் க்ளோஸ் ஆவாங்க. ஆனால் க்ளோஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்கள யாருக்குமே எந்த ஒரு விஷயத்துக்குமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு சப்போர்ட்டான ஒரு பர்சன் கூட சொல்லலாங்க. அவங்களுக்கு வந்து இந்த 7 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக பெற்றவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். மேலும் சூரிய பகவான் வந்து இந்த 7 நாட்களில் உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் கடினமான வார்த்தைகளை எந்த காரணத்திற்காகவும் பயன்படுத்தாதீங்க.
அலட்சிய போக்கால சில நல்ல வாய்ப்புகளை நழுவ விடுவீங்க. மேலும் சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி கூட உங்களுக்கு சந்தோஷகரமான செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும். மேலும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏற்றமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் உறவினர்கள் உள்குத்து வேலையால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாக போகுது. அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மனைவியின் மனதுக்கு இதமாக நடந்து கொள்ளுங்க. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 3வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் வியாபார விருத்தி அடையும். திடீர் பொருளாதார வரவு திக்கு முக்காட வைக்கும். மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் மனைவி மக்கள் ஆசைப்பட்டு துணிமணிகளை வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக பார்த்து கொள்வீங்க. மேலும் தங்க நகைகள் வாங்குவதற்கான சீட்டு கட்டுவீங்க. சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல அமர்றாரு. இதனால் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க சிக்கலை சந்திப்பாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறையும். மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் பிள்ளைகளின் கல்வி செலவு அதிகரிக்கும். மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 7வது இடத்துல அமர்றாரு. இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். மேலும் கேது பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறாரு. இதனால் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதார வசதி அப்படிங்கிறது சுமாராகத்தான் இந்த 7 நாட்கள் இருக்க போகுது. செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். உறவினர்களோடு பேசும்போது கவனமாக பேசி பழகுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகை இப்பொழுது கிடைக்கும். இன்னும் சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க அதிக அளவு வாய்ப்புள்ளதால் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். மேலும் வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப நிர்வாகத்தில் சிறு சிறு சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்பட போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 24, 29. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 6. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அம்பிகையை வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ கன்னிராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அம்மனுக்கு, அதாவது அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். நல்ல பலன் அந்த அம்மன் நிச்சயமாக கொடுப்பாங்க.
அதே போல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்குங்க. எதிர்பாராத தனவரவுகள் கண்டிப்பாக இருக்க போகுது. திருமணம், வளைகாப்பு போன்ற சுப காரியங்களுக்கு வீடே விழாக்கோலமாய் காணப்படும். இல்லாமல் திடீர் ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயமும் அதிகரிக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரப்போகுது. நல்ல வகையான உணவு வகைகளை உட்கொண்டு ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வார மத்தியில் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் பேசப்படும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். மேலும் அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவி மூலமாக மற்றற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறத கிடைக்கும். வாக்குவன்மையால் வருமானம் பெருகும். விருப்பங்கள் அனைத்துமே நடக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம் பிறக்க போகுது. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மிக மிக முக்கியமான பெரியவர்கள் சகாயத்தால் பெருவாழ்வுக்கான அஸ்திவாரம் அமைப்பீங்க. மேலும் கையில் எடுக்கும் காரியங்கள் எல்லாமே தடை தாமதங்கள் ஏற்படும். வேலைகளை முடிக்க தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பழைய நண்பர்களிடம் சுமூகமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணத்தின் போது எச்சரிக்கையோடு இருக்கவும். வீட்டில் பெண்கள் அதிக வீண் செலவுகள் ஏற்படும். வேலை விஷயமா அலைய வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த 7 நாட்களில் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத தன வரவுகள், வஸ்திரம் லாபம், சுக போஜனம் ஆகியவை ஏற்படும். அரசு துறை மூலமாக எதிர்பார்த்த ஆதாயம் அனைத்துமே விரைவில் கிடைக்கும். சினத்தை அடக்கினால் சிரமங்கள் உங்களுக்கு குறைய அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. மேலும் பொறுமையை கடைபிடித்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது அதை விட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தில் நிறைய விதமான பிரச்சனைகள் உங்களை சோகத்தில் உள்ளாக்க செய்யும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்பட போகுது. இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிக்கும் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்பட போகுது. இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயம் இருக்காது. தொலைதூர செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசு பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலதிகாரிகளின் தயவால் அனுகூலமான விஷயங்கள் நிறையவே நடக்க போகுது. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்பட போகுது. பயணங்களில் ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல லாபமோ பலனோ கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும்.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்குங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ அந்த அம்மனை நம்பி இப்படி ஒரு விஷயத்த கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நல்லதே உங்களுக்கு அந்த அம்மன் கொடுப்பாங்க. நன்றி.